தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனராக வலம் வரும் இயக்குனர் ஷங்கர் கிட்டத்தட்ட முப்பது வருடமாக தமிழ் சினிமாவில் பல பிரம்மாண்ட படங்களை இயக்கியுள்ளார். தற்போது நடிகர் கமல்ஹாசனை வைத்து இந்தியன் இரண்டு மற்றும் நடிகர் ராம் சரணை வைத்து கேம் சேஞ்சர் ஆகிய படங்களை இயக்கி வருகிறார். இந்நிலையில் கடந்த இரண்டு மாதமாக தனது முதல் மகளின் திருமண ஏற்பாடுகளை செய்து வந்தார் ஷங்கர். சமீபத்தில் அவரின் நிச்சயதார்த்த புகைப்படங்கள் வெளிவந்து இணையத்தில் வைரலானது. மேலும் தமிழக முதல்வர், பாலிவுட் நட்சத்திரங்கள் என அனைவருக்கும் இயக்குனர் ஷங்கர் நேரில் சென்று பத்திரிகை வைத்து திருமணத்திற்கு அழைத்தார். இந்நிலையில் இயக்குனர் ஷங்கரின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவின் திருமணம் சென்னையில் இன்று பிரம்மாண்டமாக நடைபெற்றுள்ளது. இந்த திருமணத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தியுள்ளார். மேலும் திரை நட்சத்திரங்கள் Rajinikanth, kamalhaasan, Surya, விக்ரம், Nayanthara, விக்னேஷ் சிவன், இயக்குனர் மணிரத்னம், அட்லி போன்றவர்களும் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தியுள்ள புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனராக வலம் வரும் இயக்குனர் ஷங்கர் கிட்டத்தட்ட முப்பது வருடமாக தமிழ் சினிமாவில் பல பிரம்மாண்ட படங்களை இயக்கியுள்ளார். தற்போது நடிகர் கமல்ஹாசனை வைத்து இந்தியன் இரண்டு மற்றும் நடிகர் ராம் சரணை வைத்து கேம் சேஞ்சர் ஆகிய படங்களை இயக்கி வருகிறார். இந்நிலையில் கடந்த இரண்டு மாதமாக தனது முதல் மகளின் திருமண ஏற்பாடுகளை செய்து வந்தார் ஷங்கர். சமீபத்தில் அவரின் நிச்சயதார்த்த புகைப்படங்கள் வெளிவந்து இணையத்தில் வைரலானது. மேலும் தமிழக முதல்வர், பாலிவுட் நட்சத்திரங்கள் என அனைவருக்கும் இயக்குனர் ஷங்கர் நேரில் சென்று பத்திரிகை வைத்து திருமணத்திற்கு அழைத்தார். இந்நிலையில் இயக்குனர் ஷங்கரின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவின் திருமணம் சென்னையில் இன்று பிரம்மாண்டமாக நடைபெற்றுள்ளது. இந்த திருமணத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தியுள்ளார். மேலும் திரை நட்சத்திரங்கள் Rajinikanth, kamalhaasan, Surya, விக்ரம், Nayanthara, விக்னேஷ் சிவன், இயக்குனர் மணிரத்னம், அட்லி போன்றவர்களும் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தியுள்ள புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனராக வலம் வரும் இயக்குனர் ஷங்கர் கிட்டத்தட்ட முப்பது வருடமாக தமிழ் சினிமாவில் பல பிரம்மாண்ட படங்களை இயக்கியுள்ளார். தற்போது நடிகர் கமல்ஹாசனை வைத்து இந்தியன் இரண்டு மற்றும் நடிகர் ராம் சரணை வைத்து கேம் சேஞ்சர் ஆகிய படங்களை இயக்கி வருகிறார். இந்நிலையில் கடந்த இரண்டு மாதமாக தனது முதல் மகளின் திருமண ஏற்பாடுகளை செய்து வந்தார் ஷங்கர். சமீபத்தில் அவரின் நிச்சயதார்த்த புகைப்படங்கள் வெளிவந்து இணையத்தில் வைரலானது.
மேலும் தமிழக முதல்வர், பாலிவுட் நட்சத்திரங்கள் என அனைவருக்கும் இயக்குனர் ஷங்கர் நேரில் சென்று பத்திரிகை வைத்து திருமணத்திற்கு அழைத்தார். இந்நிலையில் இயக்குனர் ஷங்கரின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவின் திருமணம் சென்னையில் இன்று பிரம்மாண்டமாக நடைபெற்றுள்ளது. இந்த திருமணத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தியுள்ளார். மேலும் திரை நட்சத்திரங்கள் Rajinikanth, kamalhaasan, Surya, விக்ரம், Nayanthara, விக்னேஷ் சிவன், இயக்குனர் மணிரத்னம், அட்லி போன்றவர்களும் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தியுள்ள புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன.